MAYILADUTHURAI அடுத்த அடியமங்கலம் கிராமத்தில் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஆனைமேல் அய்யனார் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயம் சிதிலமடைந்த நிலையில் அதனை மீண்டும் நிர்மாணம் செய்து கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. நான்காவது கால யாகசாலை பூஜை இன்று நிறைவடைந்த நிலையில் யாக குண்டத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்கள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ஐயனார் மற்றும் பதினாறு பரிவார தேவதைகளுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தருமபுரம் ஆதீன ஸ்ரீமத் மாணிக்க வாசக தம்பிரான் சுவாமிகள், பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், கோயில் அறங்காவலர் குழுதலைவர் சண்முகம் சோமசுந்தரம் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.